Hi friends, welcome to Aromatic Pages. நான் உங்கள் பிரபா. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த போலியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பொதுவாக நாம் எல்லாருமே பருப்பு போலி தானே சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஆரோக்கியமான ஸ்டஃபிங்ஸ் வச்சு ஒரு போலி ரெசிபி பண்ண போகிறோம். அது எதை வச்சு பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காராமணி பயிறு. நிறைய பேர் இதை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் உரிச்ச பயிராக வாங்கிட்டு வந்துட்டு நிறைய சுண்டல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. பட் நாம் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வயல்லேருந்து காயாக பறிச்சுட்டு வந்ததை அவிச்சு அதுக்கப்புறம் அதை வந்து உரிச்சிட்டு அதுலேருந்து நம்ம போலி ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம வயல்லேருந்து பறிச்சுட்டு வந்த இந்த காராமணி காய் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு இட்லி தட்டு வச்சு நான் இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து இது மாதிரி பச்சையாகவே அவிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பாதி மட்டும்தான் போலிக்கு எடுக்க போகிறேன். ஸோ மீதி பாதி வந்து வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்காக இதில் மேலே கொஞ்சம் சால்ட்டு தூவிட்டு இது வந்து கரெக்டாக ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் வேக வச்சா போதும். இது சூப்பராக வெந்து வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய காய் இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. சூடெல்லாம் போயிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா இதில் இருக்கிற பருப்பை நம்ம வந்து தனியாக உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக தான் இறங்கியிருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக இந்த அவிச்ச காராமணியை சாப்பிடலாம். இந்த காராமணியில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம்னு நிறைய சத்து இருக்குது. இந்த காராமணி எலும்புகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இப்போ நம்ம போலி செய்யறதுக்கு ரெடி ஆகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 2 கப் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் சுகர், 1/4 ஸ்பூன் வந்துட்டு கலருக்காக நம்ம மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு அரை கப் தண்ணியை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த ஃப்ரெஷ்ஷான காராமணி கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நீங்கள் கடையில் வாங்கிட்டு வர காராமணியை நல்லா அவிச்சிட்டு இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போது மாவை நல்லா பிசைஞ்சிட்டு மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சுருங்க. அடுத்ததாக இப்போ நம்ம போலிக்கு தேவையான ஸ்டஃபிங்ஸ் ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி உரிச்சு வச்சுருக்கேன் இல்லையா காராமணி, அதில் ஒரு 2 கப் ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம மாவு எடுத்தோம் இல்லையா அந்த கிண்ணத்தால் ஒரு அரை கப் வந்துட்டு வெல்லம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு அரை கப் துருவன தேங்காயை லைட்டாக வறுத்து எடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அது கூடவே இந்த தேங்காயையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2 செகண்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்டஃபிங்ஸு சூப்பராக ரெடியாகி வந்துச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம போலி செய்யறதுக்கு ரெடி ஆகலாம். கையில் லைட்டாக வந்துட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவில் சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துகிட்டு உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில தட்டுங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு வீட்டில் கவர் இருக்கும் இல்லையா, பால் கவர், எண்ணெய் கவர், அதில் வந்துட்டு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச மாவை லைட்டாக தட்டிட்டு நம்மளுக்கு ஸ்டஃபிங் எவ்வளோ வைக்கணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு ஒரு உருண்டையாக்கிட்டு இதை நடுவில் வச்சு சுற்றி மடித்து விட்டுருங்க. கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் எண்ணெய் தடவி பண்ணும்போது வந்து மாவு எங்கேயுமே பிரிஞ்சு வராது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு போலி பிடிக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ போலியை தட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ லைட்டாக தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற போலியை தோசைக்கல்லில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். காராமணியில் எப்போவுமே நீங்கள் சுண்டல் செஞ்சு சாப்பிட்றத விட ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போது காராமணி புளியை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான காராமணி இனிப்பு போலி ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஹனி வேணும்னாக்கா ஹனி போட்டு கொடுக்கலாம். இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் செம ஸ்வீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறேன். See you, bye.